நீலகிரியில் யானை வழித்தடத்தில் கட்டப்பட்டுள்ள முப்பத்தைந்து தனியார் விடுதிகளை இடிக்க நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து நாட்களுக்குள் இடித்து அகற்றுமாறு உரிமையாளர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் நோட்டீஸ் அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் வில்லியம். வில்லியம், இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? மாவட்ட நிர்வாகம் அளித்திருக்கக்கூடிய இந்த நோட்டீஸ்க்கு விடுதி உரிமையாளர்கள் தரப்பிலிருந்து எந்த மாதிரியான அடுத்த கட்ட நகர்வு இருக்க போகிறது? முழு விவரம் வில்லியம்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பொக்காபுரம், சிங்காரா, வாழைத்தோட்டம், சொக்கநல்லி, சென்னம், செம்மநத்தம் ஆகிய பகுதிகளில் யானை வலசை பாதைகளை மறித்து தனியார் தங்கும் விடுதிகள் கட்டப்பட்டுள்ளதாக கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் என்பவர் சென்னை நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தொடர்ந்தார். அதனை விசாரித்த நீதிமன்றம் யானை வழித்தடத்தில் கட்டப்பட்டுள்ள தங்கும் விடுதிகளையும் பட்டா நிலங்களையும் காலி செய்யுமாறு கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உத்தரவிட்டது. இதனை அடுத்து தனியார் தங்கும் விடுதிகள் உச்சநீதிமன்றத்தில் மேல் மேல்முறையீடு முறையீடு செய்தனர். அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யானை வழித்தட வழித்தடத்தில் உள்ள முப்பத்தி எட்டு தனியார் தங்கும் விடுதிகளை மூடி சீல் வைக்க உத்தரவிட்டது. ஆனால் யானை வழித்தட வழக்கில் மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு தங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பையும் வழங்கவில்லை என்று கூறி தொடர்ந்து இவர்கள் முறையீட்டு மேல்முறையீட்டை தொடர்ந்து செய்தனர். இதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி வெங்கட்ராமன் என்பவர் தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவானது தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த யானை வழித்தடத்தில் உள்ள பகுதிகளில் தொடர்ந்து விசாரணை நடத்தி விடுதி விடுதி உரிமையாளர்களிடமும் பொதுமக்களிடமும் குறைகளை கேட்டறிந்தது. தொடர்ந்து விசாரணை முடிந்ததை அடுத்து தனியார் தங்கும் விடுதிகள் குடியுரிமை குடியிருப்புக்கான உரிமத்தை பெற்று வணிக ரீதியாக பயன்படுத்தி வருவதால் இந்த கட்டிடத்தை உடனடியாக இடிக்க வேண்டும் என ஒரு உத்தரவு பிரிக்கப்பட்டுள்ளது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பதினைந்து நாட்களுக்குள் முப்பத்தி எட்டு தனியார் தங்கும் விடுதிகள் இடிக்குமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்பொழுது ஒரு நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உரிமையாளர்கள் பதினைந்து நாட்களுக்குள் இடிப்பார்களா அல்லது தொடர்ந்து நீதிமன்றத்தை அணுகப் போவார்களா என்பது இனிவரும் நாட்களில் தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.